வணக்கம். பாஜக நிர்வாகிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பழைய காலத்தில் ரவுடிகளாக இருக்காங்க, இல்லை இப்போ கரண்ட் ரவுடிகளாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை மற்ற கட்சிகள் எல்லாமே வைக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க குற்றவாளியாக இருந்தாலும் சரி, அவங்க ரவுடியாக இருந்தாலும் சரி, பாஜகவுக்கு வந்த பிறகு அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாறிடும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருந்தார். சரி, அந்த மாதிரி மாறி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறின மாதிரியே தெரியல. பாஜக நிர்வாகிகள் எல்லாம் தருமபுர ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியாரை மிரட்டி இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வினோத் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான மிரட்டெல்லாம் மிரட்டி இருக்கிறார். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஆதீனத்தோட உறவினர் விருத்தகிரி அப்படிங்கிறவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, காவல்துறையில் ஒரு புகார் கொடுத்துருக்காரு. அந்த புகாரில் பாஜக நிர்வாகிகள் எல்லாம் மிரட்டுறாங்க, எங்களை கொலை செஞ்சிடுவேன்னு மிரட்டுறாங்க, எங்கள்கிட்ட பணம் கேட்குறாங்க, இருபது கோடி ரூபா பணம் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து பாஜக வந்து இந்து மக்கள் கட்சி, இந்துக்களுக்காக செயல்படக்கூடிய கட்சி, ஆதீனங்களை பாதுகாக்கக்கூடிய கட்சி அப்படி இப்படின்லாம் அண்ணாமலை பேசுகிறாரு. ஆனால் அதே ஆதீனத்தை வந்து பாஜக நிர்வாகிகள் வந்து மிரட்டியிருக்காங்க. என்ன நடவடிக்கை பாஜகவில் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ தான் சமீபத்தில் தான் பிரதமர் வந்துட்டு போனார். மதுரை ஆதீனம் கூட வரிசையில் நின்ற போது கூட பிரதமர் காரை நிப்பாட்டி ஆதீனத்தை வர சொல்லி அவருடைய மரியாதையை வாங்கிட்டு போனார். அந்த அளவுக்கு இருக்கிற சமயத்தில் இப்போ தருமபுர ஆதீனத்தை வந்து பாஜக நிர்வாகிகள் மிரட்டியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மடத்துக்குள்ளே அந்த ஆதீனத்தோட உதவியாளராக இருக்க செந்தில் அவரும் வந்து இந்த மிரட்டுற கும்பலோட உடந்தையாக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. விருதகிரி புகாரில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி ஆதீனத்தோட ஆபாச ஆடியோக்கள் இருக்குது, அதே போல் வீடியோவும் இருக்குது. நாங்கள் கேட்குற தொகையை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா இந்த ஆடியோ வீடியோ ரெண்டையுமே சமூக வலைதளங்களை விடுவோம். அப்படி சமூக வலைதளங்கள் விடும்போது கண்டிப்பாக வந்து சேனல்காரங்களும் கேட்பாங்க, சேனல்லையும் கொடுப்போம். இதோட சரி, தருமபுரி ஆதீனத்தோட சாப்டர் க்ளோஸ் ஆகிடும். நாங்கள் கேட்குற பணத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் இந்த ஆடியோ வீடியோவை வெளியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நிர்வாகி வினோத் அப்படிங்கிற ஒரு ஊழியர், அது உதவியாளர், ஆதீனத்தோட உதவியாளர் செந்தில் அப்படிங்கிறவருக்கு ஃபோ வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோன் போட்டு மிரட்டுறார். இது வந்து ரொம்ப நாளாகவே நடந்துகிட்ருக்கு. இது வந்து மடாதிபதி சம்மந்தப்பட்ட ஆடியோ வீடியோ அப்படிங்கும்போது தருமபுரி ஆதீனத்திட்ட கேட்கணும்ல, அப்படி ஏதாவது என்னடா இது, அப்படி ஏதாவது யார்கிட்ட ஆபாசமாக பேசியிருக்க போகிறாரு, இல்லை ஆபாச வீடியோலாம் எடுக்கிற அளவுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்ல. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வினோத் பேச பேச செந்தில் வந்து நான் கேட்டு சொல்கிறேன் கேட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதுக்கப்புறமா தான் வந்து வினோத் வேறு ஸ்டெப் எடுக்கிறார். அவருடைய கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்கள் இருக்காங்களே, கூட்டாளிகள், அவங்கள எல்லாத்தையும் தூக்குறாரு. தூக்கி இது மாதிரி வாங்க நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவெங்காடு சம்பவ கட்டளை சேர்ந்த ரவுடி பாஜக நிர்வாகி விக்னேஷ் அப்படிங்கிறவர் உங்கள்கிட்ட வந்து பேசுவார் அப்படின்னு செந்தில் வாட்ஸ்அப்பில் வந்து வினோத் வந்து சொல்கிறாப்புல. விக்னேஷ்ங்கிற ரவுடி பேசுவார், அவரும் பாஜகவில் இருக்கிறார், முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் வந்து ரவுடிப்பா, பேசிக்காக அவர் ரவுடி. அவர்கிட்ட நீங்கள் பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. வாய் துடுக்கா ஏதாவது பேசிட்டீங்க, இல்லை பணம் தர முடியாது அப்படின்னு பேசிட்டீங்க அப்படின்னா அவங்க ரவுடி தான், அவங்க எது வேணாலும் செய்வாங்க, அவங்களுக்கு எதை பற்றியுமே கவலை கிடையாது. பார்த்துக்கங்க, உங்களை வந்து முடிச்சு விட்ருவாங்க, சோழியை முடிச்சு விட்ருவாங்க. மடத்தில் வேலை செய்கிறவங்க சோழியை முடிச்சு விட்ருவாங்க. நீங்கள் மடாதிபதிகிட்டேருந்து பணத்தை வாங்கி கொடுக்குறது தான் உங்கள் வேலை. அவரை வந்து பேசுங்க, அவர்கிட்ட பேசி எப்படியாவது பணத்தை வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருக்காங்க. பல சமயம் பார்த்தீங்கன்னா விருதகிரியை, அது அந்த மடாதிபதிக்கு உறவினர்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து புகார் கொடுத்துருக்காங்களே, அவர் கழுத்தெல்லாம் நெரிச்சு பயங்கரமாக பேசியிருக்காங்க. பணத்தை வாங்கி கொடு, இருபது கோடி ரூபா கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வினோத்து, விக்னேஷ் இவங்களை தாண்டி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மிரட்டியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொடியரசு கலைமகள் பள்ளி நிறுவனர் அவர் அவர் கூட மிரட்டியிருக்கிறாரு. அப்புறமா செய்யூர் வக்கீல் ஜெயச்சந்திரன், திருக்கடையூர் விஜயகுமார், திருவெண்காடு ம பாஜக மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் அகோரம், இவங்க எல்லாருமே வந்து எப்படியாவது தருமபுரி ஆதீனத்திலிருந்து இருபது கோடி ரூபாயை மிரட்டி வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுருக்காங்க. இதில் வந்து செந்திலும் வந்து உடந்தை அப்படிங்கிறதும் தெரிஞ்சு போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா விருதகிரி கொடுத்த புகாரின் அடிப்படையில் சில ஆதாரங்கள், சில செயல்பாடுகள் எல்லாத்தையுமே வச்சு அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, காவல்துறை வந்து பாஜக நிர்வாகிகள் ஆறு பேர் மீது எஃப்ஐஆர் பதிவு போட்டிருக்காங்க. அகோரம் உட்பட பாஜக மாநில மாவட்ட தலைவர் அவர் மேலேயுமே புகார் தெரிவித்து அவர் மேலேயுமே கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆடுதுறை சேர்ந்த வினோத், விக்னேஷ், சீனிவாஸ் இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மடாதிபதியை சேர்ந்த செந்தில், வக்கீல் ஜெயச்சந்திரன், பிரபாகர் இவங்க எல்லாமே தலைமறைவாயிட்டாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொடுமை, பாஜக நிர்வாகிகள் மட்டும் மிரட்டலை, இவங்களோட சேர்ந்து திமுக நிர்வாகிகளும் அவங்கள மிரட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. கொள்ளையடிக்கிறதுல கட்சி சார்பு இல்லாமல் எல்லாமே கூட்டணி அமைச்சு செயல்பட்டுறீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ தான் பிரதமர் வந்துட்டு போயிருக்கிறாரு. வந்துட்டு போன பிறகு இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்தை கொண்டாந்து நிப்பாட்டிட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலைக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அண்ணாமலை என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாரு, தருமபுர ஆதீனம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்காரு, என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பாஜக நிர்வாகிகள் இந்த மாதிரி செயல்படலாமா தேர்தல் சமயத்தில் அப்படிங்கிற ஒரு கோயில் கேள்வியும் இருக்குது. ஆனால் அந்த நிர்வாகிகள் எல்லாமே கேட்டது, அண்ணாமலையோட பாத யாத்திரைக்காக நாங்கள் வந்து பணம் கேட்டோம், இருபது கோடி ரூபா பணம் கேட்டோம், அது வந்து மிரட்டலை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் லாஜிக்கே இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.